தென்காசி மாவட்டம் தென்காசி நகரத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்றதும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமும் தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்படும் அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள அருள் தரும் உலகம்மன் கோவில் வளாகத்தில் தமிழ் மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பில் உலக அமைதிக்கும் மழை பெய்து விவசாயம் செழித்திடவும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் சிறந்த முறையில் தேர்வெழுத வேண்டியும் உலகம்மன் சன்னதியில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் திருவிளக்கேற்றி சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். வழிபாட்டில் ஈடுபட்ட பெண்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாடுகளை இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கத்து நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கஞ்சனூர் என்கின்ற கஞ்சாநகரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ துங்க பாலஸ்தனும்பிகா சமேத காத்திர சுந்தரேஸ்வரர் கோவிலில் தை மாத கடைசி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த ஆலயம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரிகாரம் தேடும் ஸ்தலங்களில் பிரதான தலமாக விளங்குகிறது. இந்நிகழ்வில் பெண்கள் திருமணம் வரம் வேண்டியும் மாங்கல்ய பலம் வேண்டியும் விவசாயம் செழித்திடவும் தாங்கள் எடுத்து வந்திருந்த திருவிளக்குக்கு குங்குமம், புஷ்பம் உள்ளிட்டவைகளை கொண்டு அர்ச்சனை செய்தனர். நிறைவாக மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தேய்பிறை பஞ்சமி அன்று உக்கிர தெய்வங்களான வராகி அம்மன், பிரத்யங்கரா தேவி, மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களை வழிபடுவது வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்னல்களை போக்கும். எதிர்மறையாற்றல், கந்திருஷ்டி போன்றவை விலகும் என்பதோடு மட்டுமல்லாமல் ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய தோஷங்களையும் போக்கும். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ரயில் நிலையம் அருகே ஸ்ரீ காளியம்மன் கோவிலில் ஸ்ரீ ஞானவராகி அம்பாள் பீடம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் தை மாத தேய்பிறை பஞ்சமி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேய்பிறை பஞ்சமியில் வராகி அம்பாளை வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்மா விலகும், திருமண தடை நீங்கும், குடும்ப ஒற்றுமை தடை தோங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும், சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இவ்விழாவில் கோவில் அர்ச்சகர் சத்தியமூர்த்தி அரவிந்த் தலைமையில் கோவில் வளாகத்தில் உள்ள ஞானவராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. ஏராளமான பெண்கள் அம்மனுக்கு நெய் தீபம், தேங்காயில் தீபமேற்றி பல்வேறு வேண்டுதல்களுக்காக பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து வராகி அம்பாளுக்கு பால், இளநீர், தேன் உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக வராகி அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று வராகி அம்மனை வழிபட்டு சென்றனர். அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் தென் மகாதேவ மங்கலம் கிராமத்தில் 4560 அடி உயரத்தில் உலக பிரசித்தி பெற்ற பர்வதமலை உள்ளது. இந்த மலையின் உச்சியில் அருள்மிகு ஸ்ரீ பிரம்மராம்பிகை உடனுரை மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலுக்கு வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். பர்வத மலையேறும் பக்தர்கள் நலன் கருதியும் மலையேறும் வழிபாதை மற்றும் மலை உச்சியில் ஒரே நேரத்தில் அதிகப்படியான கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பல்வேறு புதிய வழிகாட்டு நடவடிக்கைகளை வெளியிட்டனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்பது காலை 5 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றிலிருந்து காலை 5 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரையே பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது இன்று காலை முதல் நடைமுறைக்கு வந்து தற்போது பின்பற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக 1 மணி நேரத்திற்கு அதிகபட்சமாக 100 நபர்கள் என்ற அளவில் அனுமதிக்கப்படுவார்கள் என்று புதிய கட்டுப்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் 18 வயது முதல் 60 வயது உள்ளவர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்கள் என்றும், கர்ப்பிணிகள், நடக்க இயலாத நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மலையேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் மாவட்ட நிர்வாகம் புதிய அறிவிக்கைகளை அறிவித்துள்ளது. நுரையீரல் பாதிப்பு உள்ளவர்கள், சுவாச பிரச்சினை உள்ளவர்கள், இதய நோயாளிகள், உயர் மற்றும் குறைந்த இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் மலையேற முயற்சிக்க வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பர்வத மலையை சுற்றியுள்ள கிராமங்கள் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் 200 நபர்கள் ஒரு நாளைக்கு மலையேற அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் ஏதேனும் ஒரு வசிப்பிட நகல் அளித்து மலையேறி சுவாமி தரிசனம் செய்யலாம் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதர மாவட்டங்களைச் சார்ந்தவர்கள் 800 நபர்கள் ஒரு நாளைக்கு இதற்கென ஏற்படுத்தப்பட்டிருக்கும் இணைய வழியில் விண்ணப்பித்து அனுமதி பெற வேண்டும் என்றும் இது புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் மலையடி வாரத்தில் சுழற்சி முறையில் மருத்துவ குழு அமைக்கப்பட வேண்டும் என்பது புதிய அறிவிப்பாக உள்ளதால் பர்வத மலைக்கு வரும் பக்தர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இணைந்து குடிநீர், கழிவறை, மின்விளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.